இவர்களில் யார் மக்கள் ஏற்றுக்கொள்ளப் போகும் நாயகன்?
விஜயுடன் கூட்டணிக்கு செல்லும் அந்த 4 முக்கிய கட்சிகள். ஆட்சியை தக்க வைக்க ஸ்டாலின் போடும் கணக்கு என்ன? மீண்டும் முதல்வர் நாற்காலியை அலங்கரிப்பாரா திரு எடப்பாடி பழனிசாமி? யார் அடுத்த ஆட்சியாளர் என்பதற்கான பதிலை பலதரப்பட்ட மக்களிடமிருந்து மாபெரும் கருத்து கணிப்பாக நடத்தியுள்ளோம். அரசு ஊழியர்கள், கல்லூரி மாணவர்கள், பேராசிரியர்கள், பெண்கள், தன்னார்வலர்கள், சமூக ஆர்வலர்கள் மற்றும் சமூக ஊடகங்களில் அரசியல் சார்ந்து இயங்கக்கூடிய நண்பர்கள், பத்திரிகையாளர்கள் என்று பலதரப்பட்ட மக்களை சந்தித்து அவர்கள் கருத்துகளும் அவர்கள் சார்ந்த சமூகம், மற்ற சாதிய கட்டமைப்பு சார்ந்த தலைவர்கள் போன்ற பல்வேறு நுணுக்கமான வழிமுறைகளை இதை பின்பற்றி ஒரு மாபெரும் கருத்து கணிப்பை நடத்தியுள்ளோம். என் மூலமாக என் குழு உங்களோடு இந்த செய்திகளை பகிர்ந்து கொள்கிறது. நான் உங்கள் ஆசை. இது சும்மா அரசியல் யூடியூப் சேனல். SIR சிறப்பு திருத்தத்திற்கு பின்பு நடைபெறுகின்ற இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் இந்த SIR சிறப்பு திருத்தத்தால் எதை போன்ற மாற்றத்தை இந்த தேர்தல் முடிவுகள் சந்திக்கும்? புதிய வாக்காளர்களின் சாய்ஸ் யாராக இருக்கிறார்? இப்போது உள்ளது போலவே 4 முனை போட்டி தொடருமா அல்லது அது மும்முனையாகவோ அல்லது 2 முனையாகவோ மாறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதா? தமிழ்நாட்டு அரசியலோடு ஒத்தே போகாத சிறப்பு மண்டலம் எது? இப்படி பலதரப்பட்ட தரவுகளை 5 மண்டலங்களாக பிரித்து 38 மாவட்டத்தையும் தனித்தனியாக அதன் சட்டமன்ற பகுதிகளை பகுப்பாய்வு செய்து உங்களோடு இந்த தகவலை நாங்கள் பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம். இது பலதரப்பட்ட மக்களின் உழைப்பு. இதை கவனமாக பாருங்கள். உங்கள் கருத்துக்களையும் எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். நாங்கள் அதை தொடர்ந்து ஒளிபரப்புகிறோம்.